எனது மகளை கண்டுபிடித்து தாருங்கள். Salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கத்தி கூச்சலிட்டு கதறல். இரண்டாவது திருமணம் செய்ய இளம்பெண்ணை கடத்தி சென்று VAO திருமணம் செய்ததால் பரபரப்பு. ஆத்தூர் தெற்கு காடு பாலாஜி நகர் பகுதியில் வசித்து வருகிறார்கள் விஜயலட்சுமி, அவரது மகள் சுஸ்மிதா. கோயமுத்தூரில் மைக்ரோ காலேஜில் படித்து வந்தார். இந்த நிலையில் ஓமலூர் தும்பிப்பாடி பகுதியில் பணிபுரிந்து வரும் கிராம நிர்வாக அலுவலர் வினோத்குமார் என்பவர் ஏற்கனவே திருமணமானவர். சரண்யா என்ற பெண்ணுடன் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சுஸ்மிதாவிடம் ஆசை வார்த்தைகளை கூறி கடத்தி சென்று திருமணம் செய்துவிட்டதாகவும் இதனை அறிந்த சுஸ்மிதாவின் தாய் விஜயலட்சுமி அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனடியாக தனது மகள் சுஸ்மிதாவை காணவில்லை என புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் புளியம்பட்டி பெருமாள் கோவிலில் வினோத்குமார் சுஸ்மிதாவை திருமணம் செய்து கொண்டதாகவும் இதனை ஓமலூரை சேர்ந்த குருநாதன் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு பகுதிகளில் எனது மகளை தேடியும் கிடைக்கவில்லை. அப்போது நான் கிராம நிர்வாக சங்க தலைவர் கீழ் பணிபுரிகிறேன். கிராம நிர்வாக அலுவலர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். உங்களால் என்ன செய்ய முடியும் என செய்யுங்கள் என வினோத்குமார் சுஸ்மிதாவின் தாயிடம் தெரிவித்துள்ளார். இதனிடையே என் மகளை கண்ணில் கூட நான் பார்க்கவில்லை. என் மகளை மீட்டு உயிர் பாதுகாப்பு என் மகளுக்கு தர வேண்டும். என் மகளை நான் பார்க்க வேண்டும் என Salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த விஜயலட்சுமி கத்தி கதறினார். இதை பார்த்த அங்கிருந்த காவல்துறையினர் அவரை சமாதானப்படுத்த முயற்சி செய்தனர். அவர் கத்துவதை நிறுத்தவே இல்லை. திங்கட்கிழமை மனு நாள் என்பதாலும் அதிக அளவில் பொதுமக்கள் கூட்டம் கூடியது. அப்போது விஜயலட்சுமி மயங்கிய நிலையில் இருந்ததால் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு முதலுதவி வழங்குவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டார். இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். Salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது மகளை மீட்க சொல்லி கத்தி கூச்சலிட்டதால் அந்த பகுதி பெரும் பரபரப்பாகவே காணப்பட்டது.